பிடியதன் உருவமை குழம்பிக்கு கரியோடு வடிகொடு தன்னதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகக்குடை வடிவினர் பயில் வழி வலமுறை இறையே ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடி தாமரையை வணங்கி நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் நவம்பர் மாதம் பதினேழாம் நாள் திங்கட்கிழமை சித்திர நட்சத்திரத்தோடு கூடிய சுபயோக சுபதினத்தில் நவம்பர் பதினேழாம் தேதி கார்த்திகை மாதம் தமிழ் மாதம் பிறக்கின்றது. மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரக்கூடிய பரணி நட்சத்திரமும் திருக்கார்த்திகை தீபம் வரக்கூடிய நம்மை ஆன்மீகத்தை தேடலுக்கு கூட்டி போகின்ற சான்றோர்கள், யோகிகள், ஞானிகள், மெய்யன்பர்கள், அடியார்க்கும் அடியார்கள் எல்லோருக்கும் சாட்சியாக அப்படிப்பட்ட அண்ணாமலை. ஏன்னா அண்ணா தொடக்கூடாது பார்த்தீங்களா? அண்ணா தம்பி தான் தொடுவோம், அண்ணா தொடாது. அதான் அண்ணாமலை என்ற மிகப்பெரிய திருத்தலத்தில், அக்னி திருத்தலத்தில் நடைபெறக்கூடிய திருக்கார்த்திகை தீபத்தை பற்றி உங்களுக்கு பின்னாடி நான் பதிவு செய்கின்றேன். அதுவும் மூன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அந்த வகையிலே மேச ராசிக்கு மேச ராசி முதல் மீன வரையும் பன்னெண்டு ராசிக்குரிய மா கார்த்திகை மாதத்துக்குரிய பலனை பற்றி இப்போது நம்ம பார்ப்போம். காலபுருஷனுக்கு ஒம்பது மட்டும் இல்லைங்க, மதிப்புக்குரிய இடம், மரியாதைக்குரிய இடம், பாக்கியத்துக்குரிய இடம், வணக்கத்துக்குரிய இடம், வாழ்த்துக்கள் உரிய இடம், வெளிநாட்டுக்குரிய இடம், விவேகத்துக்குரிய இடம், உதவிக்கு உரிய இடம். அதுக்கடுத்து என்னது? எல்லாத்தையும் உயர்ந்து சொல்லியாச்சு. இன்னொன்று கன்ஃபியூஸ் மைண்ட், அடுத்தது தேகம், அடுத்தது கோபம். எல்லாம் நீங்கள் தான். நல்லதுக்கும் கோபம், கெட்டதுக்கும் கோபம். இந்த தனுசு மட்டும் என்ன ஆகும்னா நல்லதுக்கும் கோபப்படும், கெட்டதுக்கும் கோபப்படும். அப்போ எப்படித்தான் நம்ம செட்டில்டு பண்ணுறது, எப்படித்தான் அட்மிட் பண்ணுறது, எப்படித்தான் நம்ம அதை நடைமுறைக்கு கொண்டு வரணும்ல, நடைமுறைக்கு கொண்டு வரணும்ல. அதுக்கும் தயங்காது சொல்றதையும் கேட்கும், சொல்றதையும் கேட்கக்கூடியதுதான் தனுசு ராசி. காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம். ஒரு நாளைக்கு இல்லாட்டியும் ஒரு பொழுதாவது கண்டிப்பாக வெளிநாட்டுக்கு போக வேண்டிய due to abroad country eligibility for Dhanusu. தனுசு ராசி எலிஜிபிலிட்டி கண்டிப்பாக வெளிநாட்டு போய் ஆகணும், போகாமல் இருக்கவே முடியாது. காலபுருஷனுக்கு ஒம்பது, காலபுருஷனுக்கு ஒம்பது. உபயம், உபயலக்கணம், உபயராசி. உங்கள் திசை பற்றி பார்த்துக்கங்க. உங்கள் திசை பற்றி குரு திசையில் சந்திர பற்றி நடக்குதுன்னு பார்த்துக்கோங்க. அப்போ உங்கள் ராசிக்கு ஒம்போதுக்குரிய சந்திர புத்தி, அஞ்சுக்குரிய குரு இருக்கா உங்கள் ராசிக்கு அஞ்சு. அப்போ எப்படி இருக்கும்? எல்லா வகையிலும் சிறப்பாக முடியும். விருச்சிக லக்கணம் விருச்சக ராசிக்கு குரு திசையில் சந்திர புத்தி வந்தால் எப்படி இருக்கும்? இன்னும் குரு திசையில் ச சனி சூரிய புத்தி வந்தால் அதை விட டாப்பாக இருக்கும்.
அதை விட டாப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட இடம்தான் விருச்சகம். அப்படிப்பட்ட சாரி அப்படிப்பட்ட இடம்தான் தனுசு ராசி. அப்போ தனுசு ராசி கண்டிப்பாக உங்கள் ராசிநாதன் உச்சம் பெற்றிருக்கின்றார். சப்ஜெக்ட் வாங்க, இப்போ உங்கள் குணங்கள் பூரா சொல்லிட்டோம். அப்போ தனுசு ராசிக்கு ராசிநாதன் உச்சம் பெற்றிருக்கிறார். எட்டாம் இடத்துல எட்டாம் இடத்துல உச்சம் இருக்கிறார். எட்டுல இருந்தா என்ன, அவர் வீடு தானே, பரிவர்த்தனை மாதிரி தான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். உங்க வீட்டை உங்களுக்கு எடுக்க மாட்டார், உங்க குழந்தை உங்களுக்கு எடுக்க மாட்டார். அப்படிப்பட்ட தனுசு ராசி நேயர்களுக்கு பாரிஸ்ட பட்டம்னாலும் சரி, நிகர்நிலை பல்கலைக்கழகம் தான் சரி, யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகம் தான் சரி, பெரிய பெரிய படிப்பு, பெரிய பெரிய நிர்வாகம், பெரிய பெரிய வெளிநாடு, பெரிய பெரிய ப அப்ராடுக்கு போகிறது, அம்பாஸ்டர் போகிறது, வெளிநாட்டு தூதராக போகிறது, வெளிநாடு எல்லா வகையிலையும் வெளிநாட்டுக்கு போயிட்டு வர்றது. ஒரு இடத்துல இருக்க மாட்டீங்க, ஒரு இடத்துல இருக்க மாட்டீங்க, போய்கொண்டே இருக்கணும், போய்கொண்டே இருக்கணும்னு நினைப்பீங்க. ஆராய்ச்சி ஆராய்ச்சி ஆராய்ச்சி, அதை செய்யணும் இதை செய்யணும், அந்த மாதிரியே இருக்கும். கொஞ்சம் சாப்பாடை கவனமாக பாருங்கள், கொஞ்சம் உடல்நிலையை பாருங்கள். எல்லா வகையிலையும் கண்டிப்பாக கார்த்திகை மாதம் உங்களுடைய ராசிக்கு இன்னொரு முக்கியமான பாயிண்ட், உங்களுடைய தனுசு ராசிக்கு பாக்கியாதிபதி சூரியன் தான். உங்களுக்கு பாக்கியத்தை கொடுக்கக்கூடியது அன்பு பண்பு பரிசுப்பத்தை கொடுப்பது சூரியன் தான். உங்க ராசிக்கு பன்னெண்டுல இருக்கார். உங்க ராசிக்கு தான் அடுத்து வரப்போறாரு. உங்க ராசிக்கு பன்னெண்டுல வந்து மாட்டிக்கிட்டார். பன்னெண்டு அயன சயன போக உறவு துறவு எல்லாத்தையும் கடந்த நிலையை கொடுப்பதுதான் பன்னெண்டு. எல்லாத்தையும் கடந்த நிலையை கொடுப்பது பன்னெண்டு. அதுக்கு தான் நான் சொல்லி வச்சிருக்காங்க, நிகர் ஒன்றாகுதல், உடனாகுதல், வேறாகுதல். பார்த்தீங்களா? ஒன்றாதல், உடனாதல், வேறாதல். முதல்ல ஒன்றுபடணும், முதல்ல ஒன்றுபடணும். அப்புறம் அந்த ஒன்று உடனா மாறி போயிடும். அப்புறம் நாளாக நாளாக வேறாதல். சூட்சம பாயிண்ட். அந்த வகையில இதெல்லாம் யாருக்கு உரியது? தனுசுக்குரியது. மீடியாக்கள், வெளிநாடு, மஞ்சள், கரும்பு, நெல், வாழை மரங்கள், high society of the people, high society of the country, high society of the civilisation. அந்த உயர்வு மட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா தொழிலும், எல்லா நகரமும், எல்லா ஃபைனான்ஸும் தனுசு தான். தனுசு தான். முன்ன எங்கே போய் முன்ன நிற்கணுமா? தனுசு தான். முதல்ல பேசணுமா? தனுசு தான். எல்லாத்துக்கும் செய்யும், தனக்குன்னு வச்சுக்கிறார். அப்படிப்பட்ட தனுசு தான். ஆகவே தனுசு ராசி கண்டிப்பாக நிர்வாகம் சம்பந்தப்பட்ட இந்த மாசம் உங்களுக்கு சிக்கன, பொருளாதாரத்தில் மட்டும் சிக்கனமா இருங்க. நெகட்டிவ் பாயிண்ட் வந்துட்டோம். பொருளாதாரத்தில் சிக்கனமா இருங்க, கொடுக்கல் வாங்கல சிக்கனமா இருங்க, பொருளாதாரத்தில் கவனமா இருங்க. அடுத்து உடல் ரீதியாக பாதிப்புல கவனம். அந்த பத்து பத்தா வர்றது, சுறு சுரியா வர்றது, அரிக்கிறது மறிக்கிறது, இதெல்லாம் இருக்கும் பாருங்க, எல்லாத்துக்கும் இருக்கும். உஷ்ணம் சம்பந்தப்பட்டவங்க எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். நெருப்பு, நீர், நெருப்பு இல்லையா? அப்போ அது சம்பந்தப்பட்டவங்கெல்லாம் கண்டிப்பாக மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் தனுசு நேயர்களுக்கு. அப்போ தனுசு ராசி நேயர்களுக்கு வழிபட வேண்டிய தெய்வம் பாருங்க, வழிபட வேண்டிய தெய்வம் திருப்புல்லானி ராமேஸ்வரம் ஒரு முறையாவது போயிட்டு வாங்க. ராமேஸ்வரம் ஒரு முறையாவது போயிட்டு வாங்க. திருப்புல்லானி, ராமேஸ்வரம், தேவிப்பட்டினம் இங்கெல்லாம் ஒரு முறையாவது போயிட்டு வரணும். ஒரு அதாவது வருஷத்துக்கு குறைஞ்சது மூன்று முறையாவது போகணுங்க. அந்த மூன்றுங்கிறது விதி மதி, அதாவது மூன்றுங்கிறது விருந்தும் மருந்தும் மூணு, விருந்தும் மருந்தும் மூணு, அதுதான் அந்த மூணுக்குரியது. இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி, அது வேறு விஷயம், அது வேற கோணம், அது ஆன்மீகத்துல கோணம். ஆனா ஒரு கோயிலுக்கு போகும்போது அப்படிப்பட்ட கோயில்கள் தரிசனம் பண்ணா நிச்சயமாக உங்க ஜாதகத்தை தயவு செய்து தனுசு ராசிக்கு கண்டிப்பா உங்கள் ராசிக்கு ராசிநாதன் எட்டுல இருக்க மட்டும் பயப்படாதீங்க. எட்டுல இருக்க மட்டும் பயப்படாதீங்க. இந்த ரெண்டு அடுத்த வாரத்துல போயிடுவார்ல, அதிசாரம் மாறி போயிடும்ல. அப்போ ராசிக்கு உங்கள் ராசிக்கு சனி நாலுல இருக்காரு, கண்டிப்பாக ஏழரையா இருந்தாலும் உங்க வீட்டுல இருக்காரு, அப்போ கண்டிப்பா நல்லதை கொடுப்பாரு. உங்க ராசிக்கு மூணு வெளிநாட்டுக்கு போகக்கூடிய நேரமெல்லாம் தனுசு ராசிக்கு இருக்குது. ஏன்னா ராகு ராசிக்கு மூணுல ராகு, கெட்டவன் கெட்டில் கெட்டில் ராஜயோகம், பழைய காலம். என்ன தசை பத்தி, அந்த திசை பத்தி அது கண்டிப்பா வேலை செய்யும். அது நட்போ பகையோ சமமெல்லாம் கிடையாது. அதுக்குரிய பாவகத்தன்மையை மீட்டி கொடுக்கக்கூடிய கடமை அருள் நவகிரகத்துக்கு உண்டு. நவகிரகத்தினுடைய நவகிரகத்தினுடைய இறைவனுக்கு உண்டு, நவகிரகத்தினுடைய அதிபதி தெய்வங்களுக்கு உண்டு. அதனால தான் நவகிரகங்களை நம்ம வழிபட்டு நிச்சயமாக அவருடைய திருவடியை வணங்கும் போது எல்லா சுகமும் நமக்கு வந்து சேரும் என்பதில் மாற்று கருத்து அல்ல.